பாருங்க, தண்ணியில மேல நின்று வர போறீங்க. எனக்கு போய் எடுத்தா தானே தெரியும். இந்த தண்ணி எப்படி போகும்? எங்க போய் தண்ணி கணக்கு எடுத்து விட வேண்டியதானே? ஒருத்தர் எடுத்து விட விட மாட்டேங்கிறாங்க.
நான் கேட்குறேன், 40 வருஷமா தண்ணி கோலையாக தான் இருக்கிறேன்.
போனா ஏய், இந்த ஆஸ்மா தண்ணி போகலையா? யார் சொன்னது?
40 வருஷமா.
அந்த ரோஸ் கலர் சட்டை. ஏன் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் என்ன பண்ண முடியாது? அவங்க பார்த்து பண்ணனா எல்லாம் பண்ணலாம். ஏன் பண்ண முடியாது?
இது பார்த்திங்கன்னா மழை தண்ணி போகிற வழியில தான் இப்போ ரோடு வழிஞ்சு போயிட்டுருக்கு. இப்போ ஆடு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரோட்டில் தான் கட்டுற மாதிரி இருக்குது. நைட்டு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மழை தண்ணியிலே தான் இருந்துச்சு. வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு. இது உடனடியாக பாலங்கட்ட விரைந்து நடவடிக்கை எடுக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். இந்த இடம் பூராமே பார்த்திங்கன்னா ஆடு மாடு கட்டுற இடம் தான். இந்த ஏரியா ஃபுல்லாமே தண்ணியாக தான் இருக்குது. இதுக்கு நிரந்தர தீர்வு அரசு விரைந்து பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அடுத்த மழைக்கெல்லாம் ஆடு மாடெல்லாம் வெள்ளத்தில் தான் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வணக்கம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுக்கா சேங்கல் கிராமத்தில் சேங்கலேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்கிறோம் தெற்க. நேற்று இரவு பெய்த கனமழையினால் இந்த பகுதியில் பாலம் இல்லாதனால காட்டாற்று தண்ணி பூரா வந்து இந்த இடத்துல வந்து எல்லாம் தேங்கி நிற்கிது. ஆடு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ முழங்கால் தண்ணியில் நிற்கிது. அதோட வீடியோ தான் இது. இதுக்கு வந்து அரசு உடனடியாக ஒரு பாலம் கட்டி கொடுத்தா தான் தீர்வாக இருக்கும். இங்கே பாருங்கள், நாங்கள் நிற்கிறதே முழங்கால் தண்ணியில் நின்றுட்டுருக்கோம். உடனடியாக விரைந்து உதவி பண்ணணும். இப்போ இந்த வீடியோ எடுக்கிற டைம் வந்து காலையில் இப்போ 5 மணிங்க. நன்றி, வணக்கம்.